குழந்தைக்கு ஆரோக்கியமான மதிய உணவு. இப்படி சாதம் செஞ்சு கொடுங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பாசிப்பயிறு குழந்தை வளர்ச்சியில் முக்கிய பங்கை கொண்டுள்ளது. அதை கொண்டு குழந்தைக்கு ஆரோக்கியமான சாதம் எப்படி செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். பாசிப்பயிறு கால் கப், அரிசி கால் கப், நெய் இரண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், பூண்டு நான்கு பற்கள், நறுக்கிய வெங்காயம் ஒன்று, நறுக்கிய தக்காளி ஒன்று, நறுக்கிய கேரட் ஒரு கப், மஞ்சள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவைக்கேற்ப. முதலில் கடாயில் வெறுமனே பாசிப்பயிரை சேர்த்து வறுக்க வேண்டும். இப்போது ஒரு பாத்திரத்தில் அரிசி மற்றும் வறுத்த பாசிப்பயிரை ஒன்றாக சேர்க்க வேண்டும். அத்துடன் தண்ணீரை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து சுமார் பத்து நிமிடங்கள் ஊறவிட வேண்டும். இப்போது கடாயில் நெய் ஊற்றி உருகியதும் கொஞ்சம் கடுகை சேர்த்து தாளிக்க வேண்டும். அடுத்து சீரக விதை மற்றும் நறுக்கிய பூண்டை சேர்த்து நன்றாக கிளறிவிடவும். பிறகு நறுக்கிய வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். அடுத்து தக்காளியை சேர்த்து மென்மையாக வதக்கிவிட்டு நறுக்கிய கேரட்டை சேர்க்க வேண்டும். இப்போது மஞ்சள் மற்றும் தேவையான அளவு உப்பை சேர்த்துவிட்டு ஊறவைத்த பாசிப்பயிறு அரிசி கலவையை சேர்த்து கிளறவும். இறுதியாக தேவையான அளவு நீரை ஊற்றி கடாயை மூடி வேக வைத்தால் டேஸ்டியான சாதம் ரெடி. அதை நன்றாக மசித்து குழந்தைக்கு மதிய உணவாக கொடுத்தால் அடம்பிடிக்காமல் சாப்பிடுவார்கள்.